வரலாற்று சிறப்புமிக்க புதுச்சேரி கீழூர் நினைவு மண்ட மண்டபத்துக்கு செல்ல இருக்கிறோம். எப்பேற்பட்ட புதுச்சேரி என்பதை புரட்சியால் இந்தியாவோடு இணைப்பதற்காக பாடுபட்ட நூற்றி எழுபத்தி எட்டு பேர் வாக்களித்த கீழூர் நினைவு மண்டபத்திற்கு செல்ல இருக்கிறோம். இந்த கீழூர் தான் நம்மளை மேலூர் ஆக்கியது, நம்முடைய மேல் மேன்மை ஊராக புதுச்சேரியாக மாக்கியது அந்த புதுச்சேரி. புதுச்சேரி தவச்சேரி, சோழன் ஆண்ட புதுச்சேரி, பல்லவர்கள் ஆண்ட புதுச்சேரி, செஞ்சி மன்னர்கள் ஆண்ட புதுச்சேரி, ஆங்கிலேயர்கள் ஆண்ட புதுச்சேரி, போர்ச்சுகல் ஆண்ட புதுச்சேரி, பிரெஞ்சுக்காரர்கள் கடைசியிலே ஆண்ட புதுச்சேரி, சித்தர்கள் குடிகொண்ட புதுச்சேரி, பாரதிதாசன் பிறந்த கவிச்சேரி, நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த ஒரு புதுச்சேரி வரலாற்றை பார்க்கலாம். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நன்றி தெரிவித்து கொள்ள வேண்டும் புதுச்சேரி கலை பண்பாட்டு துறைக்கு. இந்த கீழூர் நினைவு மண்டபம் நான் செல்லுகிற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. உண்மையிலே புதுச்சேரி அரசுக்கு ஒன்றாம் தேதி புதுச்சேரி விடுதலை நாள் கொண்டாடுகிறார்கள் என்று நினைக்கின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி. ஆகவே இந்த ஊரை கீழூரை சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். இந்த கீழூர் நான் சென்றது எங்கள் ஊரிலிருந்து நம்முடைய புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலையாக சென்று அங்கு வில்லியனூர் கடந்து வில்லியனூரிலிருந்து அரியூர் சென்று அங்கு வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியிலிருந்து கொஞ்சம் தூரம் வடக்கு நோக்கி சென்று இடது பக்கமாக திரும்பி அங்கே கீழூருக்கு சென்றேன். அந்த சிறப்பு பெற்ற அந்த கீழூர் புதுச்சேரி வரலாற்றில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்திய ஊர். இங்குதான் வாக்கெடுப்பு நடந்தது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அறிஞர்கள் பலர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடத்தை பார்க்கலாம் என்று நினைத்து இப்பொழுது வந்தேன். மிக அற்புதமாக இருக்கிறது இந்த நினைவு மண்டபம் போல சிறப்பாக இருக்கிறது. கீழூர் விடுதலைக்காக நமக்கு புதுச்சேரியை மேன்மைப்படுத்திய ஊர் தான் கீழூர். இந்த கீழூர் நம்ம எல்லாம் மேன்மைப்படுத்தியது என்று சொன்னால் அது மிகையாகாது. அங்கே நினைவு தூண்கள் இருக்கிறது. அதிலே நூற்றி எழுபத்தெட்டு பேர் வாக்களித்திருக்கிறார்கள். அதிலே எட்டு பேர் நமக்கு இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களித்திருக்கார்கள். அதையெல்லாம் நாம் சிந்திக்கலாம். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு இந்தியாவில் பிரெஞ்சு நாட்டினர் காலூன்றிய இடமே புதுச்சேரி தான். புதுச்சேரி தான் முதலிலே பிடித்திருக்கிறார்கள். அதே போல் நம்முடைய காரைக்கால், அப்புறம் காரைக்கால், மாகே, ஏனாம், சந்திரா சந்திரநாகூர் என்பது வங்காளத்தில் இருக்கிறது. ஆகவே நாமெல்லாம் இந்த நினைவு தூணை பார்க்கின்ற போது நமக்கு நூற்றி எழுபத்தெட்டு பேர் வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவோடு இந்த பிரெஞ்சு பகுதியை சேர்க்கலாமா என்று அவர்கள் பேரையெல்லாம் வரிசலாக எழுதி வைத்திருக்கிறார்கள். உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். அவர்கள் பெயர் இந்த கல்வெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. அதெல்லாம் படிக்கின்ற போது நமக்கு உண்மையிலே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல் எச்எம் காசிம், வெங்கட சுப்பா ரெட்டியார், சுப்பராய நாய்க்கர், இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எவ்வளோ பேர் இருக்குது. அதை படிக்க படிக்கின்ற போது மிக அற்புதமாக அந்த நினைவு சின்னத்தை நம்முடைய முன்னாள் முதல்வர் அவர்கள் ஃபருக் மரைக்கார் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இருக்கிற அந்த கல்வெட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் படித்தால் நமக்கெல்லாம் நெஞ்சமெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டவர்கள் பெயர் இருக்கிறது. அதன் பிறகு உள்ளே சென்று பார்க்கின்ற போது உண்மையிலே பெரிய விஷயந்தான். அங்கே இருக்கிற இதெல்லாம் சொல்லி மாளாது, எப்படியெல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பிரெஞ்சு அரசாங்கத்தின் பிரதிநிதியாக பியர் லாந்தியும் இந்திய அரசாங்கத்தின் பிரதிநிதியாக கவுன்சில் ஜெனரல் கேபிள் சிங்கும் உடன்படிக்கை கையெழுத்திட்ட நாள் தான் நவம்பர் ஒன்றாம் தேதி. அதற்கு முக்கியமாக வித்திட்டது இந்த கீழூர். இந்த கீழூர் தான் நம்மை புதுச்சேரி மேன்மை ஊராக மாற்றியது. இதிலே சந்திரநாகூரை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள் இது ரொம்ப தூரம் என்பதற்காக அதை மேற்கு வங்கத்தோடு இணைத்து கொண்டார்கள். ஆனால் நாம் காரைக்கால், மாகி, ஏனம், புதுச்சேரி என்று இணைந்து செயல்படுகிறோம். இது அடையாளமாக வரலாற்று முக்கியத்துவம் வாக்க வாய்ந்த இடம் அதான் கீழூர். எப்படி வாக்கெடுத்திருப்பார், அதெல்லாம் ஓவியமாக வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் போய் நேரடியாக நீங்கள் பார்க்க வேண்டும். உண்மையிலே புதுச்சேரி அரசாங்கத்துக்கு நன்றி சொல்ல வேண்டும். நானே ஆச்சரியப்பட்டு போனேன். எவ்வளோ பெரிய பாருங்கள், அந்த கேவல் சிங் சொல்கிறாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் அற்புதமாக கையெழுத்திடுகிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இந்த கொண்டாட்டம் நடக்கிற கொண்டாட்டம் இதெல்லாம் பார்க்கின்ற போது நமக்கு சிறப்பு வாய்ந்தது. எவ்வளோ அற்புதமாக இருக்கும் கொண்டா கொண்டாட்டம்லாம். வெற்றி பெற்ற பிறகு கொண்டாட்டங்கள் அதுபோல் எல்லாம் தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். நம்முடைய பண்டிதர் நேரு அவர்கள் வந்தது, பாராட்டியது எல்லாம் இருக்கிறது. ஆகவே நாம் பதினஞ்சு இந்தியாவுடைய சுதந்திர தினம், பதினாறு புதுச்சேரி சுதந்திர தினம் இருந்ததை நவம்பர் ஒன்றாம் தேதியாக இப்பொழுது மாற்றியிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆகவே அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பதினெட்டாம் தேதி நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற்று நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அந்த பிரதிநிதியாக பேர்லாந்தியும் இந்திய அரசாங்க பிரதிநிதியாக கவுன்சில் ஜெனரல் கேவல் சிங்கும் உடன்படிக்கை கையெழுத்தானது. அப்போ நவம்பர் ஒன்றாம் தேதி தான் புதுச்சேரியுடைய விடுதலை நாள் என்று இப்போது கொண்டாடுகிறார்கள். அது உண்மையிலே பெரிய பாராட்டக்கூடிய விஷயம்தான். ஆகவே ரெண்டாயிரத்தி பதினாலாம் பதினாலாம் ஆண்டிலிருந்து இந்த ஒன்றாம் நவம்பர் ஒன்றாம் தேதியை கொண்டாடுகிறார்கள். உண்மையிலே பாராட்ட வேண்டும். இதெல்லாம் எல்லோரும் போய் பார்க்க வேண்டும். அதுதான் முக்கியம். எப்படியெல்லாம் நமக்கு அந்த தியாகிகள் எப்படி நமக்கு பாடுபட்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சென்று அங்கு பார்த்தால்தான் நமக்கு வரலாற்று குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டும். நான் அடிக்கடி அங்கே போக வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். குபேரு, இப்படி எவ்வளவு பேர், முத்துக்குமரப்ப ரெட்டியார் சொல்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் அங்கு அங்கே போனதான் தெரியும். வெங்கட சுப்பா ரெட்டியார், சுப்பையா போ நிறைய பேர் இருக்கிறார்கள். அதெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். இதெல்லாம் புகைப்படத்தோடு அங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த கீழூர் பெருமை வாய்ந்த நம்முடைய புதுச்சேரியை மேன்மை ஊராக மாற்றுவதற்கு காரணம் இந்த கீழூர் என்பதை, அது அடித்தளம். கீழூர் என்பது நமக்கு அடித்தளமாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். ஆகவே இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் நான் சென்று பார்த்தது உண்மையிலே எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது. நான் அங்கு அவரிடம் சென்று கேட்டேன், கொஞ்சம் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாமா என்று கேட்டேன். அவர்களும் சரி என்று சொன்னார்கள். எனக்கு இதெல்லாம் இது வரலாற்று பதி பதிவு நடந்த இடத்தில், வரலாற்று சிறப்புமிக்க இடத்தில் நானும் சென்று பார்க்கிற அந்த பாக்கியத்தை எனக்கு இறைவன் இயற்கை கொடுத்திருக்கிறது என்று நான் மகிழ்ச்சி அடைந்தேன். எல்லோரும் சென்று பாருங்கள். கீழூர் கலை பண்பாட்டுத்துறை, புதுச்சேரி அரசும் கலை பண்பாட்டுத்துறையும் மிக சிறப்பாக செய்திருக்கிறார். உண்மையிலே கோடான கோடி நன்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதெல்லாம் இந்த புகைப்படத்தெல்லாம் வைத்து நமக்கு புரிய வைக்கிறார்கள். புகைப்படம் என்பது நமக்கு புரிய வைக்கும்.
இவர்கள் யார், எப்படி இவர்கள் போராடினார்கள், எப்படி அந்த இடத்தை ஏன் சென்றார்கள், அங்கே நெட்டப்பாக்கத்தை வைத்து தான் அந்த புரட்சி ஆரம்பித்தது என்று நான் கேள்விப்படுகிறேன். வயசானவர்கள் கூட யாராக இருந்தாலும் அங்கு அமர்ந்து கொண்டு பார்க்கிற மாதிரி ஒரு சேரை இருக்கையை அமைத்திருக்கிறார்கள். எல்லாம் சுற்றி சுற்றி பார்ப்பதற்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் குடும்பத்தோடு சென்று பார்த்தேன். மிக உன்னதமான ஒரு இடமாக அது இருக்கிறது. தொலைபேசி அழைப்பை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவ்வளவு அதை பார்த்து மெய் மறந்து போய்விட்டேன் மெய் மறந்து போய்விட்டேன். எப்படியெல்லாம் இருக்கிறது இந்த நிகழ்வு என்பதை நாம் பார்த்து பார்த்து வியந்து போயிட்டேன் வியந்து போனேன். அதுதான் அங்கு போய் எல்லோரும் பாருங்கள், குழந்தைகளை அழைத்து செல்லுங்கள், குழந்தைகளுக்கு புதுச்சேரி வரலாறு தெரியட்டும். ஆகவே நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி புதுச்சேரி உண்மையான பிரெஞ்சு அதிகாரத்திலிருந்து இந்திய அரை அதிகாரத்துக்கு மாறிய நாள் என்று நினைக்கின்ற போது எவ்வளவு பாருங்கள், எவ்வளவு கூட்டமாக. அந்த காலத்தில் நூற்றி எழுபது பேர் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அது எல்லாம் இல்லை என்றால் நாம் புதுச்சேரிக்கு விசா வாங்கித்தான் போக வேண்டும். இப்போ எங்கள் பாட்டி ஊர் கிராமத்தில் இருக்கிறது. நான் போக வேண்டுமானால் விசா வாங்கி தான் நான் எங்கள் பாட்டி ஊருக்கு போக வேண்டும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த இடத்தில் இது நான் சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ வியப்பாக இருக்கிறது. அங்கே போய் பாருங்கள், கண்கொள்ளா காட்சியாக இத்தனை கண் வேண்டும் என்று உங்களுக்கே தோன்றும். புதுச்சேரி எவ்வளவு பெரிய புதுச்சேரி என்பதை உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.